நடிகை ரேஷ்மா தொடங்கிய புது பிசினஸ், வாழ்த்தும் ரசிகர்கள். வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் படத்துல புஷ்பா கேரக்டர்ல நடிச்சு உலகளவுல ஃபேமஸ் ஆனவங்க தான் ரேஷ்மா பசுபுலேட்டி. அதுக்கு பிறகு அவங்க பேரு கொஞ்சம் டேமேஜ் ஆனாலும் பாக்யலட்சுமி சீரியல்ல ராதிகா கேரக்டர்ல பாசிட்டிவா நடிச்சு ரசிகர்களை ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணாங்க. அதே நேரம் புது சீரியலான மகளே மருமகளே சீரியல்ல மாமியாராகவும் நடிச்சிட்டு இருக்காங்க. அதோட சைடு பை சைடு ஜீ தமிழ்லையும் சீரியல்ல வில்லியா கலக்குறாங்க. மேலும் ஒரு சில படங்கள்லையும் நடிச்சிட்டு இருக்காங்க. பொதுவாவே சினி செலிபிரிட்டிஸ் எல்லாரும் தங்களோட சம்பள பணத்தை ஸ்மார்ட்டா பல விதமா பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி அதை பல மடங்கு ஆக்குறாங்க. அந்த லிஸ்ட்ல சேர்ந்திருக்காங்க ரேஷ்மா. சேலை கொற்றே அப்படிங்கிற புடவை கடையை திறந்திருக்காங்க. அதோட அந்த புடவை கடைக்கு அவங்களே பிராண்ட் அம்பாசிடராகவும் கலக்குறாங்க. இது குறித்த போட்டோஸ், வீடியோஸ் இணையதளத்துல வைரலான நிலையில ரசிகர்கள் தங்களோட வாழ்த்துக்களை பதிவிட்டு வராங்க. சொந்த வாழ்க்கையில பல சோகங்களையும் சித்திரவதைகளையும் அனுபவிச்சேன்னு ரேஷ்மா பல இன்டர்வியூல சோகமா ஷேர் பண்ணியிருந்த நிலையில முதல் முறையா பிசினஸ்